Hi friends, welcome to RH Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுலபமான முறையில் நல்லா சுவையான மில்க் பேடா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மில்க் பேடா செய்கிறதுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. பாலும் சர்க்கரையும். இந்த ரெண்டு வச்சு நம்ம நல்லா சுவையான ஸ்வீட்ஸ் இன்றைக்கி செஞ்சிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை லிட்டர் நல்லா வந்து ஃபுல் ஃப்ரெஷ் க்ரீம் மில்காக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாலை வந்து ஒரு நல்ல கனமான பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றினதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து நம்ம பாயில் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா பொங்க பொங்க இந்த மாதிரி சைட்லலாம் வந்து பாலாடை வந்து தேங்கி தேங்கி நிற்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து நல்லா உள்ளார வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஸ்வீட் வந்து இன்னும் நல்லா வந்து ரிச் க்ரீமியாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பால் வந்து சுண்டு நல்லா திக்னஸாக இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த டைமில் இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நான் அரை லிட்டர் பாலுக்கு 25 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சர்க்கரை நல்லா சேர்த்திட்டு நல்லா வந்து கிளறிட்டே இருக்கலாம். சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்மளுக்கு தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது வந்து பாத்திரத்துக்கு வந்து ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கலாம். இப்போ பாத்திரத்துக்கு வந்து ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் வந்து பாத்திரத்துக்கு நல்லா ஒட்டாமே வருது. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதே நம்மளுக்கு வந்து ஒரு கரெக்டான பக்குவம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இன்றைக்கி நான் வந்து சும்மா நார்மலான உருண்டை தான் பிடிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு டிசைன் வேணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோக் ஸ்பூன் வேறு ஏதோ டிசைன் ஸ்பூன் வச்சு நம்ம மேலே வந்து டிசைன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கையில் வந்து ஒட்டாமல் வந்திருக்குதுன்ட்டு. ஸோ இதில் நம்ம வந்து எந்த ஒரு நெய்யும் சேர்க்கலை, எந்த ஒரு பட்டர் எதுவுமே இப்போ நம்ம இதில் சேர்க்கல. வெறும் பாலும் சர்க்கரை வச்சு மட்டும் இப்போ நம்ம இந்த ஸ்வீட் வந்து செஞ்சுருக்கோம். இப்போ நான் வந்து இது மேலே கொஞ்சம் டிசைனுக்காக ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ வேணும்னா நீங்களும் இதை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். அவ்வளோதாங்க, சுலபமான முறையில் அது ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு சுவையான மில்க் பேடா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.